Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வருது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவிட்டியான நாள் இந்த நாள். இந்த நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சில யோகங்களை ஏற்படுத்தும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசையில் முக்கியமாக உங்கள் தலையெழுத்து மாற ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம் சேர்ந்து இருக்குது. அதனால் இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த அமாவாசை திதி ஒரு ரொம்ப சிறப்பான அமாவாசை திதி. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு பல வருட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த அமாவாசை பரிகாரம் கண்டிப்பாக அனைவரும் பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்திடணும். அப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்களெல்லாம் முறையாக செய்திடணும். அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்ய வேண்டும். இதுதான் இந்த நாளில் செய்ய வேண்டிய முதல் விஷயம்.
அமாவாசைக்கு காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்று கடைக்கு போய் வாங்கிடணும். அதுக்கப்புறம் பேரம் பேசக்கூடாது. பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பூல தட்டில் அல்லது ஒரு வாழை இலை மீது வைத்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம். இதை வந்து அமாவாசையில் காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்கணும். இதை தாய் தந்தை உள்ளவர்களும் தாய் தந்தை இல்லாதவர்களும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலங்கிறது உங்கள் வீட்டு சனி மூலையை தான் சொல்கிறேன். வடக்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை. அங்கு தரைப்பகுதியில் தான் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும், டேபிள் மீது வைக்கக்கூடாது. இந்த அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு முழுவதுமே அந்த பூசணிக்காய் உங்கள் வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வாங்க. இல்லை குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை என்று பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்கள் நீங்கள் உணருவீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது சக்தி வாய்ந்த இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது என்பதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்தராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. முன்னேற்ற பாதையில் நடைபெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசை யோகமானதாக இருக்கும். ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் லாபம் அடையும், போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், வரவேண்டிய பணம் வரும், உத்தியோகத்தில் இருப்போருடைய கோரிக்கை நிறைவேறும். ராகுவும் கேதுவும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியடைய வைப்பாங்க. தடைப்பட்ட வேலை விறுவிறுவென நடந்தேறும். வேலை, கல்வி, வியாபாரத்திற்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும்.
திருமண வயதினருக்கு வரன் வரும். பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு ஜென்ம ராசிக்கு குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல் நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு கூட பதவி பொறுப்பு என்ற நிலை உயரும். புதிய நட்பால் உங்கள் மனம் மகிழும். மாதம் ஃபுல்லுமே இந்த அமாவாசைக்கு பிறகு சுக்கிரன் சஞ்சார நிலை சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். விவசாயிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவோணமில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீதி நேர்மையே வாழ்க்கை என வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகம்தான். ராகுவால் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தைரியமாக செயல்பட்டு மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளை முடிப்பீங்க. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு உங்கள் நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நீண்ட நாள் கனவை நனவாக்குவார். பட்டம் பதவி புகழ் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். பணம் பல வழிகளில் வரும். கோயில் வேண்டுதல் நிறைவேறும். தொழில் வியாபார விருத்தியாகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வாயால் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். எதிர்ப்புகளும் போட்டியும் நீங்கும். இழுப்பறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். உங்களுக்கு புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை இருக்கணும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நிதானமோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசை முன்னேற்றமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் குருவோடு இணைந்து செயல்களில் லாபத்தை உண்டாக்குவார். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் குறுக்கிட்ட போட்டியாளர்களை பலம் இழப்பீங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் செயல்களில் லாபமும் உண்டாகும். அசத்தியமான துணிச்சலோடு செயல்பட்டீங்கன்னா நினைப்பதை நடத்தி முடிக்க முடியும். குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்கள் நிலை மேலே உயர செய்யும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை பூர்த்தி ஆக்கி கொள்ளலாம். அப்புறம் மெயினாக தடைகளை எல்லாமே தாண்டி தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்கள் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். ராகுவின் அருளால் நினைப்பதை நினைத்தபடி செய்து வெற்றி அடைவீங்க. சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இந்த டைம் யோகமாக இருக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சிருக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களோட புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.